அதற்கு யம தர்மராஜா தந்தேன் அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்கிறாரு. மீண்டும் சாவித்ரி பின்தொடர்றாங்க. மீண்டும் சாவித்ரி வரதை பார்த்த யம தர்மராஜா அவங்க கிட்ட, நீ மிகவும் களைத்திருப்பதால் என்னை தொடர வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு சாவித்ரி, என் கணவர் இருக்கும் இடத்துல தான் நான் இருப்பேன், எனக்கு எப்படி களைப்பு ஏற்படும்னு சொல்லி பதில் அளிச்சுட்டு மீண்டும் அவரை தொடர்ந்து செல்றாங்க. கணவர் மீதான சாவித்ரியோட பாசத்தை கண்ட யம தர்மராஜா, உனக்கு மீண்டும் ஒரு வரம் தரேன், சத்யவானோட உயிரை தவிர்த்து எது வேண்டும்னாலும் கேள் அப்படின்னு சொல்றாரு. சாவித்திரியும் தன் தந்தைக்கு அரசால ஆண் வாரிசு இல்லாததால் அவருக்கு ஆண் வாரிசு தேவை அப்படின்னு வரம் கேட்கிறாங்க. அப்படியே ஆகட்டும்னு யம தர்மராஜா வாக்களிச்சாரு. மீண்டும் யம தர்மராஜா போகிற பாதையிலேயே சாவித்ரி பின்தொடர்ந்து போறாங்க. மீண்டும் சாவித்ரி கிட்ட பேசிய யம தர்மராஜா சாவித்திரியோட வாக்கு வன்மையில மன உறுதியில மனம் மயங்கி இன்னொரு வரமும் தரேன், சத்யவான் உயிரை தவிர வேறொரு வரம் கேள் அப்படின்னு சொல்றாரு. சாவித்திரியும் யமனை பலவாறு துதித்து, போரில் பின்வாங்காத வீரமுடைய குமாரர்கள் எனக்கு புத்திரர்களாக வேண்டும் அப்படின்னு வரம் கேட்கிறாங்க. சாவித்திரியோட சாமர்த்தியமான பேச்சை கேட்ட யம தர்மராஜா அப்படியே ஆகட்டும்னு சொல்லி வரம் கொடுத்துடுறாரு. மறுபடியும் யம தர்மராஜாவை தொடர்ந்து போறாங்க. யம தர்மராஜா சாவித்திரியோட பொறுமையை கண்டு மனம் இலகி இன்னும் என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சாவித்திரி, ஏற்கனவே நீங்க தந்த வரமாகிய புத்திர பாக்கியம் எனக்கு என் கணவன் இல்லாமல் எப்படி கிடைக்கும்? எனவே அவரை மீண்டும் உயிர்ப்பிச்சு ஆயுளையும் நீட்டித்தர வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்றாங்க. யம தர்மராஜாவும் தந்தேன் அப்படின்னு வரம் கொடுக்கிறாரு. சத்யவான் உறக்கத்துல இருந்து எழுபவர் போல எழுந்தாரு. சாவித்திரி பெற்ற வரம்படி அவள் மாமனார் பார்வை பெற்று பலசாலியானார். இழந்த ராஜ்யத்தை மீட்டார். சாவித்திரியின் தந்தைக்கும் ஆண் வாரிசு ஏற்பட்டது. சத்யவான் சாவித்திரியும் வீரமிக்க புத்திரர்களை பெற்று பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க.